எங்கய்யா இன்னும் காணுமேயா? இவன் வேறயா? மங்கா மங்கா.
నీకేమి కావాలా?
அரிசி தவிடு. மெதுவா மெதுவா.
డబ్బు ఎక్కడా?
ఇదిగో.
மாப்பிள கூப்பிட்டீங்களா?
பல பேர் பல விதமா பேசுனாங்க, நான் நம்பல. இப்ப நேர்லயே பாத்துட்டேன். அவன் புண்ணாக்கு வாங்குற சாக்குல இந்த கைய புண்ணாக்குறானுங்க. மாமா, உன் அல்ப பண ஆசையில இந்த பச்சை மண்ண மறுபடியும் இந்த புண்ணாக்கு கடையில நிக்க வச்சுட்டியே.
బావా, నువ్వు ఎందుకు ఇలా బాధపడుతున్నావు? ఏమైంది మీకు?
ஐயோ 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 ஐயோ, 5 வார்த்தை நறுக்குன்னு எனக்கு புரியாத மாதிரி பேசிட்டாலே நான் இப்ப செத்த போன மாதிரி நிக்கிறனே. மங்கா உள்ள போ, மங்கா உள்ள போ.
అయ్యో బావా, నాకు అర్థం కాలేదు, ఏం చెప్తున్నావు?
மங்கா உள்ள போ தெலுங்குல சொல்லியா?
மங்கா லோపల போ, மங்கா லோపల போ.
தமிழ கத்து கொடுத்து தாரமா தாரவாத்து கொடுப்பேன் நினைச்சனே, இப்ப இந்த தவிட அள்ளி என் தலையில கொட்டிட்டியே மாமா. நீ மனுஷனா இல்ல
என்னது போதும், நிறுத்து.
மிருகம்?
போனா போகுது, என் தங்கச்சி பையனாச்சுன்னு பாக்குறேன். என்னைக்கோ மண்ணுல புதஞ்ச உன் அம்மாவுக்கு அரியலூர் அம்மன் கோயில்ல செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்ததான் இப்ப என் பொண்ணை உனக்கு தாரவாத்து கொடுக்க சம்மதிச்சேன். ஆனா நீ தராதரம் இல்லாம நடந்துக்கிறியே. இந்த நங்கநல்லூர் நல்ல கண்ணு குடும்பத்துக்கு ஒரு மானம் இருக்கு, மரியாதை இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு.
மானம், மரியாதை, கௌரவம்.
வேண்டாம் மாப்பிள.
ஆமா, இந்த பெட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 1982 வருஷத்துல செப்டம்பர் மாசத்துல 18ஆம் தேதியில ஆந்திர மாநிலத்துல பெத்தபுரம் ஏரியாவுல சிலக்கல்லு தெருவுல திங்கக்கிழமையில 7:30 9 ராவு காலத்துல என்ன நடந்தது ஞாபகம் இருக்கா?
மாப்பிள, இந்த கிராமத்துல நான் செஞ்ச தப்பையெல்லாம் மறைச்சு ஏதோ கொஞ்சம் மான மரியாதை.
என்னாச்சு? இருங்க இருங்க இருங்க, ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க. என்ன விஷயம்? பரமசிவம் இங்க வா. என்ன விஷயம்?
இங்க வாயா. உன் மவ செஞ்சிருக்க வேலையை பாரியா.
என்ன
கழனில வேலை செஞ்சுட்டு களை பாடுறதுக்கு பூமியில படுத்திருக்கான் கொஞ்ச நாழி. அவன் முதல்ல என்ன எழுதிருக்கா தெரியுமா?
என்ன
திரும்பியா என்ன எழுதிருக்கான்னு பாரு.
சொன்ன சரியா தானே எழுதியிருக்கா?
சரியாவா? என்ன கிண்டல் பண்றே நீ?
கிண்டல் பண்ணலையா? எழுத்து தப்பு இல்ல, சரியா எழுதியிருக்கான்னு சொன்னேன். அவனையா சொன்னேன்னு சொன்னேன்.
இந்த பேர் வேதாச்சலம், நாங்க எங்க ஜோலியை பார்க்க போயிருந்தோம்.
எந்த ஜோலிய பார்க்க போறோம்னு விழாவரியா சொன்னா தரடா வேதாச்சலத்துக்கு தெரியும்.
சொல்றேனே, இந்த ஜோலியை பார்க்க போயிருந்தோம் வேதாச்சலம்.
சொம்பில் இருந்த தண்ணி எல்லாம் கீழே கவுத்துட்டு வந்து எங்களை டென்ஷன் பண்ணிட்டா வேதாச்சலம்.
இத பாரியா, பம்பு செட்டை போட்டு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு அக்கடான்னு குளிச்சுக்கிட்டு இருந்தாரு எங்க அண்ணன். அந்த நேரத்துல உன் பொண்ணு வந்து துணியெல்லாம் வாரி கிணத்துல போட்டுட்டு எங்கேயோ ஓடிடுச்சு. இப்ப எங்க அண்ணாத்த நிலைமைய பாரியா. தள்ளுங்கம்மா, பாரியா நிலைமைய.
என் பொண்ணு கிராமத்துக்கு வர போறேன்னு கடுதாசு போட்டிருந்தா, அதுதான் எனக்கு தெரியும். அவ இப்ப வந்துட்டாங்கிற விஷயமே நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியுது. வரட்டும், நிச்சயமா அவளை கண்டிக்கிறேன். இப்ப அவசரமா உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். போயிட்டு வாங்கய்யா, போங்க.
வாங்கயா, மன்னிப்பு கேட்கறது இருக்கட்டும், உன் பொண்ணு வந்தா கண்டிச்சு வை.
அப்பா எங்க? அம்மாடி. அப்பா,
ராசாத்தியா? பாமா ராசாத்தி, என்னம்மா நீ சின்ன பிள்ளையாவே இருக்க? நீ வீட்டுக்குள்ள வர்றதுக்குள்ள ஊர் பஞ்சாயத்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அம்மா அத்தை எங்க?
ஓஹோய், நீங்க என்ன எதிர்பார்க்கல? இந்த பாருங்கப்பா, நான் மறுபடியும் வந்ததுக்கு காரணமே நீங்க நல்லா இருக்கணும்னு தான்.
டேய் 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 தம்பிகளா நில்லுங்கடா, ஏன்டா இப்படி ஓடி வரீங்க?
சின்ன பாட்டி பார்த்தா எங்களுக்கு ரத்தம் கொதிக்குது.
ஆஹா, உங்க உடம்புல ரத்தம் வேற இருக்குதுங்களா? ரத்தம் கொதிக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
தம்மா துண்டு போட்டோவை காட்டி இதான் காந்தி தாத்தான்னு சொன்னா எங்க தாத்தாவையே நான் தாத்தானது இல்ல, ரத்தம் கொதிக்காத பின்ன.
டே பாவீங்களா, அவர் தானே நமக்கெல்லாம் சுதந்திரமா வாங்கி கொடுத்தாரு.
இத பாரு வாத்தியார, போய் பத்திலாட்ல எனக்கு பிடிக்காது. உனக்கு வேணா வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனா எங்களுக்கு கண்ணிலே காட்டல.
ஏண்டா மழை கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத உங்களுக்கு எப்படி சுதந்திரத்தை பத்தி தெரியும்? உங்களை மாதிரி பசங்களா நாலு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த அறிவொளியை கிட்டே அந்த கிராமத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கேன். இப்ப புரியுதா ஊழி சயம்னு?
யோ சின்ன பாண்டி நீ சொல்லித்தர இந்த 4 எழுத்த கத்துக்கிட்டு இந்த பசங்க அறிவை வளர்த்துக்கிட்டு இந்த கிராமத்தையே காப்பாத்த போறானுங்க.
வந்துட்டானுங்க வாயில குச்சோட.
டேய், நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
கில்லி விளையாண்டோம்.
போய் அந்த குழப்பை கவனிங்க. வந்துட்டாரு.
வாயில குச்சோட சும்மா போக கூடாது.
ஐயோ வந்துட்டானே.
சல்பட்டா, ஒரு முக்கியமான விஷயம். நம்ம மகாத்மா காந்தி இருக்காரு
பாரு, வேணாம் சின்ன பாண்டி.
இல்லையா? அந்த காலத்திலேயே மகாத்மா காந்தி இந்திய பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக ஒரு பெரிய பொருளாதார கொள்கையை சொல்லியிருக்காருயா. அதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்.
அண்ணே சொம்பு ஒழுகுதுனே.
ஏயா, இந்தியா உருப்படுறதுக்கு நான் வழி சொல்லிட்டு இருக்கேன், நீ சொம்பு ஒழுகு அது ஒழுகுட்டு அது கொஞ்சம் புளிய போட்டாட்டே நின்றுட்டு போகுது. இந்த விஷயத்தை நம்ம பரபரன்னு பேச வேணாம். எங்கேயாவது உட்காந்து ஆற அமர நிதானமா பேசுவோம். எங்க பேசுவோம்?
ஆற அமர.
ஓமா ஊர்கோலம் ஊர்கோலம்.
வாத்தியாரியா, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
எதுக்கு?
ஒண்ணுல, என் புஜ்ஜிக்கு தமிழ் டியூஷன் சொல்லி கொடுக்கணும்.
என்ன கிண்டலா? நாய் குட்டிக்கெல்லாம் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க நானே?
ஐயோ, என் புஜ்ஜி வாயில்லா ஜீவன் இல்லைங்க, வாய் இருக்கிற ஜீவன், என் முறை பொண்ணு.
முறப்பொண்ணதான் நீ நாயா வளர்க்குறியா? தமிழை நுழைச்சிருவான்.
இதான் எங்க மாமா கடை. இந்த டப்ஸா தான் எங்க மாமா.
வணக்கம்.
இவர் தான் தமிழ் வாத்தியார்.
வணக்கம்
உங்க மாமா யாரை பாக்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது.
புஜ்ஜி
என்னையா புஜ்ஜி பஜ்ஜின்னு ஹோட்டல் நடத்துறீங்க?
செல்லம்மா புஜ்ஜி.
குழந்தை,
அம்மா அம்மா.
நீங்க உள்ள போங்க, நான் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
అవును, ఈ కొత్త వాళ్ళు
அப்போ இவங்களுக்கு தான் நான் தெலுங்கு சொல்லி தரணுமா?
அவங்க உங்களுக்கு தெலுங்கு சொல்லி கொடுப்பாங்க, நீங்க அவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்கணும். எங்க கல்யாணத்துக்கு தடையா இருக்கிறதே இந்த பாஷை தான்.
எனக்கே தடையா இருக்கே, உங்களுக்கு இருக்காதா என்ன? சரி சரி, லூப்ல ரெண்டி
రండి బావా. ఈ కొత్త మనిషి దగ్గర ఏమో చెప్పావే, నాకేమీ అర్థం కాలేదు, చెప్పు.
செப்பியா
செப்பறேன் செப்பறேன். அது ஒண்ணு இல்லம்மா, வாத்தியாரு கொட்டேஸ்தாரு ராசி
ఓ గురుగారు,
பத்தியா எப்படி பிடிச்சிக்கிச்சு? அங்கதான் நானு. என்னம்மா பண்ணுன?
ఇది గురు నమస్కారం అండి.
எதை செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யாண்டி.
சின்ன பாண்டி,
இல்ல தெலுங்குடி தெலுங்கு.
my wife my wife.
வாத்தி, இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கே பாடத்தை ஆரம்பிச்சிருங்க. இந்தாங்க தட்சணை. 11 ரூபாய்க்கு 15 காசு குறைவா இருக்கு.
என்ன கமர் கட்டு வாங்கி சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இல்ல வாத்தி, உங்க வாயால தமிழ் சொல்லி கொடுத்து அதை என் பொண்ணு வாயால பேசுறத என் காதால கேட்கணும். கொஞ்ச நேரத்தோட வரப்படாது. என் பொண்ணு எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறா.
ஏங்க நான் உங்க பொண்ணு மட்டுமா வச்சிருக்கிறேன்? அது இல்லைங்க, சுத்துப்பட்டு 10 கிராமத்துக்கு நான் தான் வாத்தியாரு. எத்தனை பொண்ணு கவனிச்சு வர வேண்டியிருக்கு?
கோவிச்சுக்காத வாத்தியாரே, என் பொண்ணுக்கு சீக்கிரமா தமிழ் கத்து கொடுத்து என் பொண்ணை எவ்வளவு சீக்கிரமா மாப்பிள்ளட்ட ஒப்படைக்கிறனோ அவ்வளவு சீக்கிரமா அந்த பொட்டி என் கைக்கு வந்துரும்.
அது என்ன நகை பொட்டியா?
பொட்டி
சேவிங் செட்டா?
இல்லைங்க, அது வந்து எங்க குடும்ப பொட்டி, பரம்பரை பொட்டி, ஒரே ஒரு பொட்டி. அது என் கைக்கு வந்துருச்சுன்னா நிம்மதி.
ஒருவேளை சவப்பட்டியா என்னமோ, நமக்கு எதுக்கு அது?
அது என்ன தவலுக்கார மாதிரி கையில உர?
உங்க பொண்ணுக்கு பாடம் நடத்த போறல, இத பத்தி அதுக்கிட்டே சொல்லிக்கிறேன். புஜ்ஜுமா எவர் வச்சுனா சூடு.
గురుగారు வந்துட்டார், గురుగారు வந்துட்டார்.
குருகாரன் வந்துட்டாரா? ஏன் சொல்ல மாட்டேன்? ஓ, நீ குருகார் வந்துட்டாருன்றியா? வாத்தியார் வந்துட்டார் அப்படி செப்பு.
ఓ వాத்தியார், வாத்தியார் பையில தட்டு.
பையில என்ன தட்டா? நான் இன்னும் அந்த நிலைமைக்கு போலையே. ஓ, கையில என்ன கட்டுன்னு கேக்குறியா? அது ஒரு பெரிய கதமா. நேத்து எங்க வீட்டுல இதே மாதிரி தோசைக்கல்ல வச்சு தோசை போட்டேன். தோசைக்கல்ல எண்ணெய் இல்ல, கை என்ன பசியா இருந்தது, வீணா போதுன்னு தொடச்சேன், சுட்டுருச்சு.
అయ్యో పావం. వాத்தியார் வாத்தியார், நீங்க காலையில இருந்து பட்டினியா?
காலையில இருந்து பத்தினியா? நான் எப்பவுமே பத்தினி தாமா. ஓ, இன்னைக்கு பூரா நான் பட்னியான்னு கேக்குறியா? ஆமா, பசிக்குது. நீ ஏதாவது வச்சிருக்கிறியா?
என்னது கலர் கலரா ஒரு வித்தியாசமா இருக்கு?
ఇది ఆంధ్ర దోశ గోంగూర చట్నీ.
பாத்தியா, தோசையிலேயே ஆந்திராவுக்கு நமக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஆமா, எங்க ஊர்ல குழி பணியாரெல்லாம் இருக்குது, உங்க ஊர்ல அதெல்லாம் இருக்காதே.
మీ దండ పనికి చాలా బాగుందండి, తినండి.